மேலறை தியானம், ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் நத்தானியல் லோரன்ஸ், ஒரேகன், USA. தலைப்பு: கடவுள் எம்முடன் இருக்கிறார். வாசிக்க வேண்டிய வேத பகுதி எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்கி 16ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். கல்லூரி வாழ்க்கையில் முதல் வருடத்தை இழப்புடனும் மனச்சோர்வுடனும் முடித்தேன். வைத்தியராக வேண்டும் என்ற கனவு ஒரு பாடத்தில் சித்தியடையாததால் உபகார பணத்தை இழந்ததுடன் படிப்பையும் முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டது. வருட முடிவில் பாடகர் குழுவினர் வேதவசனம் அடங்கிய ஒரு அட்டையை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பது வழக்கம். எனக்கு கிடைத்தது யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அதை நான் எனக்கு முக்கியமானதாக எடுத்துக்கொண்டேன். அந்த கோடையில் தனிப்பட்ட, குடும்ப, சபை, சமூக அங்கத்தவர்களுக்காக நடத்தப்படும் பாசறையில் தன்னார்வ ஊழியனாக கலந்து கொண்டேன். அங்கு கடவுள் என்னுடன் இருக்கிறார் என்ற உறுதி எனக்கு கிடைத்தது. அங்கு சிறிய காடு, வயல்கள், நீரோடை ஆகியவற்றில் சிறுவர்கள் மத்தியில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வேலையை செய்தபோது கடவுள் என்னை சந்தித்தார். எனது நிலைமையில் கடவுள் உண்மையாகவே என்னை கவனிக்கிறார் என்பதை அறிந்து கொண்டேன். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று சொல்லப்பட்டுள்ளது. முழு அதிகாரமும் விசுவாசத்தை பற்றியே சொல்கிறது. நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையுள்ள கடவுளை. எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதை நாம் அறிந்திருப்பதால் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கும்படி கடவுளின் அண்மை நிலை எம்மை தைரியப்படுத்துகிறது. ஜெபம். அன்பான கடவுளே, நீங்கள் எம்முடன் இருப்பதால் உங்கள் அழைப்புக்கிணங்க நாம் செயல்பட நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் தாருங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நான் காணாமற் போனதாக உணர்ந்தாலும் நான் இருக்கும் இடத்தை கடவுள் அறிவார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.